அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Crownparadise. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி வந்து வீக்கெண்டு ஃபுல் டே vlog தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். காலையிலேயே வந்து கிளம்பியாச்சு. இன்றைக்கி கண்டிப்பாக வந்து மீன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கோழி மட்டன் அதே மாதிரி இருந்ததுனால மீன் இந்த வாட்டி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து கிளம்பி இங்கே மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து சின்ன சின்ன மீன் வாங்கலாங்கிற ஐடியாவில் தான் இருந்தோம். அதுக்கப்புறம் என்னமோ தெரில, டக்குன்னு மைண்டு மாறி ஸ்ட்ரைட்டாக வந்து பெரிய மீன் இருக்கிற இடத்துக்கே போயாச்சு. போகிற வெட்டியெல்லாம் பார்க்க பார்க்க மற்ற மற்ற மீன் வாங்கலாமா, இறால் வாங்கலாமா, நண்டு வாங்கலாமா, ஏன்னா அமாவாசை நண்டு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அன்னைக்குன்னு பார்த்தா அமாவாசை தான். ஸோ நண்டு வாங்கலாமான்னு யோசிச்சுட்டே போயிட்டே இருந்தேன். ஆனால் வந்து என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க பெரிய மீன் தான் வாங்க போகிறோன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வஞ்சர மீன் வாங்கியாச்சு. அப்புறம் கொஞ்சம் ராஜ இறால், அதுக்கப்புறம் 3 காணாங்கழுத்த மீன் வாங்கிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் திங்ஸ் வாங்குகிற வேலை இருந்துச்சு. ஸோ ஸ்ட்ரெயிட்டாக சூப்பர் மார்க்கெட் தான். சூப்பர் மார்க்கெட்டு போனாவே நமக்கு வந்து கொஞ்சம் திங் வாங்கலான்னு தான் போவேன். ஆனால் அங்கே பார்த்துட்டு இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு 2 மணி நேரம் அங்கே போயிடுச்சு. அது சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளாக்க போனாவே எவ்வளோ டைம் ஆகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. அது எல்லாருக்கும் உண்டானது தான். பட்டு எனக்கு ரொம்ப அநியாயம். ஒவ்வொன்றும் டேட்டு பார்த்து டேட்டு பார்த்து நம்ம வந்து பார்க்குறதுனால எனக்கு வந்து இதாகிடும். மேக்ஸிமம் அங்கே எக்ஸ்பைரி ஆனது வச்சுருக்க மாட்டாங்க. பட் ஆல்ரெடி எனக்கு வந்து ஃபுட் பாய்சன் ஆகி எனக்கு வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இல்லையா? ஸோ அதனாலே என்னமோ தெரில, டேட் பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றையா யோசிச்சு யோசிச்சு வாங்காங்காட்டியுமே டைம் ஆகிடுச்சி. ஏன்னா வந்து இதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போயிட்டு நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் சமைக்கணும், மற்ற மற்ற வேலை இருக்குல்ல. இதுக்கே வந்து 1 மணி ஆயிடுச்சு. அப்புறம் காலையில் வேறு சாப்பிடல, ரொம்ப ரொம்ப வெயில் வேறு அதிகமாக இருந்ததுனால அப்படியே ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு அப்புறம் கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாம் வந்து செக்கில் தான் வாங்குவேன். செக்கு எண்ணெய் தான் வாங்குவேன். ஸோ அப்படியே வாங்கிட்டு சீயாக்காவும் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. வந்தோடனே மற்றவங்க எல்லோரும் வந்து ரெஸ்ட் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பட் நான் ஸ்ட்ரெயிட்டாக வந்து கிச்சனுக்கு தான். இதுதான் எனக்கு ஒரு எரிச்சலாக வரும். ஒரு ரெஸ்ட் எடுக்க கூட டைம் இருக்காது. இப்போது அன்னைக்குன்னு பார்த்து நம்ம வேறு ஏதாவது மெனுவாக இருந்து இதை அப்படியே வந்து நம்ம க்ளீன் பண்ணி மட்டும் வச்சா அது வேறு. அன்றைக்கி இதை வாங்கிட்டு வந்து இதை க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் இதை ஒவ்வொன்றுத்துக்கும் சமைக்கிறது. மீனாக இருந்தால் கூட கொஞ்சம் சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். ஆனால் இறாலு அதை க்ளீன் பண்ணி எடுக்காங்காட்டியுமே அதுக்குன்னு ஒரு தனி நேரமே ஆகும். அதே மாதிரி தான் கரெக்டாக 1 ஹவர் ஆயிடுச்சு. கொஞ்சம் மீனை மட்டும் நான் வந்து ஆணத்துக்கு எடுத்து வச்சுட்டு மற்றதை வந்து எல்லாத்தையுமே வந்து பேக் பண்ணிட்டேன். இறால்லாம் அன்றைக்கி நான் செய்யவே இல்லை. வஞ்சர மீன் மட்டும் வெறும் 3 துண்டு மட்டும் நான் வந்து பொரிச்சிக்கலான்னு சொல்லிட்டு இருந்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு வேறு செய்கிறதுக்கும் எனக்கு தோணல. பட் நான் வந்து மெனு வந்து நிறையா நான் வச்சுருந்தேன். இப்போ அப்புறம் டைம் ஆனதுனால ஜஸ்ட்டு வந்து ஒயிட் ரைஸு, மீனான தேங்காய் பால் மீனானும் அப்புறம் வந்து ஏதாவது ஃபிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ணிக்கலான்ட்டு இருந்தேன். அதே மாதிரி வஞ்சர மீனை தான் அன்றைக்கி ஃப்ரை பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து வஞ்சர மீனை வந்து மசாலா தடவி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா அப்புறம் மற்ற மற்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் வஞ்சர மீனை வந்து ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து நான் வந்து அரிசியை களைஞ்சி அடுப்பில் வச்சுட்டேன். அது படிக்க வெந்துட்டுருந்துச்சி. அதுக்கப்புறம் மீனையும் பெரட்டி வச்சுட்டு அப்புறம் ஆணம் வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தேங்காய் பால் ஊற்றி செய்கிறதுனால அதுக்கும் கொஞ்சம் வேலை இழுத்துச்சு தான். ஏன்னா தேங்காய் பால் புளியணும் இல்லையா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ ஒரு அளவுக்கு ஆணம் காய்ச்சி எல்லாம் செஞ்சு முடித்து சமையல்லாம் முடிக்கிறதுக்கே வந்து ஒரு 3 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்து ஏனத்தை எல்லாத்தையுமே ஒதுங்க வச்சுட்டு கிச்சன் எல்லாம் வாஷ் பண்ணி எல்லாமே செஞ்சு கிஞ்சி வச்சுட்டு, ஏன்னா வந்து அன்றைக்கின்னு எக்ஸ்ட்ரா வேலை பார்க்கணும். ஃபிஷ் வாங்கினா எப்படி வீட்டில் இதாக இருக்கும், நான் அதனால தான் பார்த்து பார்த்து வாங்குவேன். எந்த ஃபிஷ் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்மெல் இல்லாத ஃபிஷ்ஷாக தான் நான் வாங்குவேன். எப்படியா இருந்தாலும் அந்த கிச்சன் வந்து அந்த சிங்க் வந்து அப்படி தான் இருக்குங்கிறதுனால நல்லா வந்து க்ளீன் பண்ணி எல்லாம் இது பண்ணவே ஒரு 3:30 4 o'clock ஆகிடுச்சி. அப்புறம் போய் படுத்து நல்லா ஒரு குட்டி தூக்கம் போட்டு மஹரிப்பு டைம் தான் எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சோடனே வழக்கம் போல் டீ கண்டிப்பாக ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும்னு சொன்னதுனால வாங்கிட்டு வந்த பாப்கார்னை வந்து யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டீயும் போட்டு குடித்தாச்சு. இதுக்கப்புறமா நாங்கள் வந்து வெளியில் வேறு நாங்கள் போகலான்ட்டு பிளான் வச்சுருந்தோம். அதுவும் வந்து நெக்ஸ்ட்டு vlogல நான் போடுறேன். இதுவே வந்து டைம் ஆகிடுச்சி. இதோட நான் ப்ரொலாங் பண்ணேன்னா உங்களுக்கு போர் அடிச்சிடும். ஸோ மற்றதெல்லாம் நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.